இது நல்ல கோலம் இருக்குது. ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா, ஜம்முன்னு வாழ ஜக்கம்மா வழி சொல்றா. நீங்கள் கம்முன்னு கேளுங்கோ. அம்மா மாரு அப்பா மாரு, ஒன்றும் இல்லை ரெண்டே இல்லை முப்பதுக்கு மட்டும் நோயை போர்க்கும் அற்புத மூலிகையை பற்றி சொல்ல போகிறோம். என் பேர் பல்குடிச்சா பப்பு சாமிங்கோ. எல்லாருக்கும் வணக்கம்ங்கோ, வணக்கம்ங்கோ. நான் சொல்ல போகிற மூலிகை உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அத்தனை நோய்க்கும் ஒரு அற்புத மருந்துங்கோ, அற்புத மருந்துங்கோ. ஜக்கம்மா சொல்கிறா, ஜக்கம்மா சொல்கிறா.
இந்த கீரை சாப்பிட்டா நோயின்றி சந்தோஷமா வாழலாம். இந்த கீரையோட மருத்துவ பண்பை பார்க்கலாம்.
குத்தல், குடைச்சல், தலைவலி, ஒற்றை தலைவலி, மண்டையிலே முடி கொட்டுது, முடி உடையுது, சின்ன வயசுல பித்த நரை, போதா குறைக்கு பொடுகு, சொட்டை வேறே வருது. இந்த தலையாய பிரச்சனையை தீர்க்க இந்த அற்புத மூலிகை தலையால போக்குங்கோ. கவலையை விடுங்கோ சாமி. ஜக்கம்மா சொல்கிறா, ஜக்கம்மா சொல்கிறா. அந்த மூலிகை இலையை பறித்து அரைச்சு நெத்தியிலே பத்து போட்டா பட்டுன்னு போயிடும். எதுங்கோ தலைவலி. ஜக்கம்மா சொல்கிறா, ஜக்கம்மா சொல்கிறா.
போய்க்காருங்கோ, கவலைப்படாதீங்கோ. இந்த இலையை முறையாக சாப்பிட்டா கை மேலே பலனுங்கோ, கை மேலே பலனுங்கோ. ஜக்கம்மா சொல்கிறா, ஜக்கம்மா சொல்கிறா. இது ரத்தத்தை சுத்தி செய்யுங்கோ. குடல்ல புழு, மூல நோய், வெள்ளப்படுதல், பூச்சிக்கடிக்கு இது நல்ல மருந்துங்கோ, நல்ல மருந்துங்கோ. ஜக்கம்மா. எந்த மூலிகை ஆயுர்வேத வைத்தியத்தில் சிறப்பாக பயன்படுத்தப்படுதுங்கோ.
ஆ, கண்ணிலே வலி ரொம்ப கொடுமை சார். இந்த மூலிகையை பறித்து அரைச்சு கண்ணை சுற்றி தடவுனா வலியோட தடவே தெரியாது. ஜக்கம்மா சொல்கிறா, ஜக்கம்மா சொல்கிறா.
உடம்பிலே அங்கங்கே வீக்கம் இருந்தால் அதையும் மேலே தொடங்கோ, குறைஞ்சிவிடும்.
ஓ, நடு ராஜிலே காது காதி வலிச்சதுன்னா கவலைப்படாதீங்கோ. இந்த இலையை பிடிச்சி கசக்கி காதிலே சொட்டு விட்டீங்கன்னா வலி ஓடிப்போகும், ஓடிப்போகும். ஜக்கம்மா சொல்கிறா, ஜக்கம்மா சொல்கிறா. பருவ வயசுலே பொண்ணு பிள்ளை ஆம்பளை பிள்ளைக்கு முகத்திலே மேடு பள்ளமும் பரு எல்லாம் வருமுங்கோ. இந்த பிள்ளை பொண்ணு பிள்ளைக்கோ மூஞ்சி மேலே மூஞ்சி மேலே பரு வருதுங்கோ. இந்த மூலிகையை பறித்து அரைச்சி அதையும் மேலே தர வடு இல்லாமல் தோல் அழகாயிடுங்கோ. ஜக்கம்மா சொல்கிறா, ஜக்கம்மா சொல்கிறா. இலை இழப்பு, இருமல், சளி, தும்மல், மூக்கடைப்பு, மூச்சு திணறல், சைரகம் எல்லாம் நுரையீரல் நோயுங்கோ. இந்த நோயை கட்டுப்படுத்த இது சில நிவாரணம் தரும் மருந்துங்கோ. ஜக்கம்மா சொல்கிறா, ஜக்கம்மா சொல்கிறா. மாரடைப்பு, நெஞ்சிலே வலி குத்த அமுக்கோ.
ஜக்கம்மா சொல்கிறா, ஜக்கம்மா சொல்கிறா. மருத்துவமாக எடுத்துக்கொள்ள விரும்புவோர் வைத்தியரே நாடுங்கோ. வை
பக்கவாதம் நம்ம பக்கம் வராது. ஜக்கம்மா சொல்கிறா, ஜக்கம்மா சொல்கிறா.
நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும் அருமையான மூலிகைங்கோ, அருமையான மூலிகைங்கோ.
காமால வந்தா கவலையப்படாது, ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
கல்லீரலை பலப்படுத்தும் மூலிகைங்கோ. ரத்த ஓட்டத்தை சீராக்குங்கோ. எல்லாருக்கும் ஒரு சிக்கல், அதுதான் மலை சிக்கல். அச்சிக்கலை தீர்க்க இதே மூலிகையை டீ போட்டு
சக்கம்மா சொல்றா, சக்கம்மா சொல்றா. ஐயோ, ஜாங்கிரி திங்க முடியல, லட்டு திங்க முடியல, என்னத்துக்கு கேட்டா உடம்புலே சர்க்கரை என்று சொல்கிறாங்கோ. கவலைப்படாதீங்கோ, ஜக்கம்மா சொல்கிறா, ஜக்கம்மா சொல்கிறா. இந்த மூலிகை இலையை சாப்பிட்டா சர்க்கரையை கட்டுக்குள் வைத்து நம்மளே விளையாப்படுத்துங்கோ. ஜக்கம்மா சொல்கிறா, ஜக்கம்மா சொல்கிறா.
சொல்றா.
காயம் கட்டி வந்தா இதை அரைச்சி மேலே தடவுங்கோ. ஆறாத புண்ணுக்கும் இதை அது மேலே பூசுங்கோ, உடனே ஆயிரிடுங்கோ. ஏதாவது காய்ச்சல் வந்தா ரொம்ப உஷாராயிரும், இல்லாட்டி பெஜாராயிடும். ஆமா சாமி, இந்த மூலிகை இலையை காய்ச்சி குடிங்கோ, உங்கள் காய்ச்சல் காணாமல் போகும். ஜக்கம்மா சொல்கிறா, ஜக்கம்மா சொல்கிறா. வீடு கட்ட கல்லு இல்லை, கேட்டால் காசும் இல்லை. மூத்திரப்பையிலே கல் வச்சு சுற்றிக்கிட்டும் இருக்கும், அது எடுக்கும் ஏகப்பட்ட காசு வேணும். ஜக்கம்மா சொல்கிறா, ஜக்கம்மா சொல்கிறா. இந்த இலையை ஒரு வாரம் சாப்பிட்டா கல் கரைஞ்சு போயிடும், பித்தக்கல் கூட கரைஞ்சு போயிடும். ஜக்கம்மா சொல்கிறா, ஜக்கம்மா சொல்கிறா. இதோ பாருங்கோ, இந்த கையில இருக்கே, இதுதாங்க இந்த அற்புத மூலிகை செடி. இதுக்கு பேர் மலேக்கல்லி, மலேக்கல்லி. இதே இங்கிலீஷ்காரே சொல்லுவான், kalanchoe pinnata, பொழஞ்சே பின்னாட்டம். இது மடகாஸ்கர்லேருந்து நம்ம மண்ணாங்கட்டி வழியாக வந்ததுங்கோ. ஜக்கம்மா சொல்கிறா, ஜக்கம்மா சொல்கிறா. ஆ, இந்த இலைக்கு ஆ இது சிறுநீரை பெருக்குங்கோ, மலச்சிக்கலை நீக்குங்கோ, வியர்வையை வெளியேற்றுங்கோ. மொத்தத்தில் ஒரு சிறந்த கழிவு நீக்கி செடிங்கோ. இது ஒரு அற்புத மூலிகைங்கோ. ஜக்கம்மா சொல்கிறா, ஜக்கம்மா சொல்கிறா. இது அழகுக்கு கூட நீங்கள் வளர்க்கலாங்கோ. அதே சமயம் உயிரை காக்கும் மூலிகைக்கு உதவும் சாமியோய். ஜக்கம்மா சொல்கிறா, ஜக்கம்மா சொல்கிறா. இந்த செடி உங்களுக்கு வேணும்னா எட்டு மூணு முட்டை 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 ஒன்று அஞ்சு ஒன்று எட்டு அஞ்சுக்கு
இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பு பண்ணுங்கோ.
kitcha's farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அமுக்குங்கோ, அமுக்குங்கோ. ஜக்கம்மா சொல்கிறா, ஜக்கம்மா சொல்கிறா.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்குமுங்கோ.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ.
பல்குடிச்சா பப்பு சாமியின் நன்றிங்கோ, வணக்கமுங்கோ. மீண்டும் வேற ஒரு மூலிகையோடு உங்களை சந்திக்கிறோங்கோ.